දෙදහස් දාහතර නොවැම්බර් විසියක තමයි මම මගේ සියලු පදවි තානාන්තර
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நான் எனது அனைத்து பதவிகளையும் தியாகம் செய்து அன்று இருந்த அரசாங்கத்திலிருந்து விலகிய நாள். அன்று நான் வெளியேறி நாற்பத்தி இரண்டு நாட்களின் பின்னர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இந்த நாட்டு மக்கள் என்னை தேர்வு செய்தார்கள். அவர்களில் எனக்கு வாக்களித்தவர்களும் வாக்களிக்காதவர்களும் இங்கிருக்கலாம். எவ்வாறாயினும் நாட்டின் ஜனாதிபதி என்பவர் அனைவரையும் சமமாக நடத்தும் ஒருவர். அவர் சுயாதீனம், பக்கச்சார்பின்மை மற்றும் நடுநிலையுடன் நாட்டிற்கான தமது பொறுப்பு மற்றும் கடமையை நிறைவேற்ற வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திகளை எடுத்துக்கொண்டால் வடக்கு பிரதேசத்தில் எழுபது ஆண்டுகளுக்கும் அதிகமான காலப்பகுதிக்குள் அமைச்சு பதவிகள் எத்தனை கிடைத்தது? வடக்கு பிரதேசத்தில் கடந்த நான்கைந்து தசாப்தங்களில் அபிவிருத்தி மிகவும் பின்தங்கியுள்ளது. அவை எந்த அளவுக்கு பொருட்படுத்தப்படாமல் விடப்பட்டுள்ளன. மேல், மத்திய, தெற்கின் ஒரு பகுதி, வடமேல் மாகாணத்தின் ஒரு பகுதி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இதன் காரணத்தால் தான் நாட்டின் ஒரு பகுதி புறக்கணிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கான அபிவிருத்தியில் ஏற்பட்ட அநீதியே அவர்கள் யுத்தம் வரை செல்வதற்கு காரணமாக அமைந்தது என நான் நம்புகின்றேன். சமூக நீதி கிடைக்காத பட்சத்திலேயே புரட்சி ஏற்படுகின்றது. வடக்கு பிரதேசத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணமாகவே நாட்டை பிளவுபடுத்தும், நாட்டை உடைக்கும் நிலைமையை ஏற்படுத்தும் பயங்கரவாத நடவடிக்கை இந்த நாட்டில் உருவாகியது. மேல் மாகாணம் அபிவிருத்தி செய்யப்பட்டதை போன்ற முக்கியத்துவம் சுதந்திரத்துக்கு பின்னர் அனைத்து தலைவர்களும் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் கொடுத்திருந்தால் இந்த நாட்டில் யுத்தம் உருவாகி இருக்காது என நான் உறுதியாக நம்புகின்றேன்.
வேலைவாய்ப்பிற்காக விண்ணப்பங்கள் கோரப்படும் போது வடக்கிலிருந்து போதிய தகைமையுடன் விண்ணப்பங்கள் கிடைப்பதில்லை என்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
දැන් අදත් රැකී රක්ෂා සඳහා අයිදුම්පත් කැඳවපුවාම අපි සෞඛ්‍ය
வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற போது சுகாதாரத்தை எடுத்துக்கொண்டால் தாதிக்கான விண்ணப்பங்கள் கோரப்படும் போது தகுதியுடையவர்களின் விண்ணப்பங்கள் நூற்றுக்கு அறுபது எழுபது வீதமே கிடைக்கின்றது. அப்படியாயின் நூற்றுக்கு இருபத்தி ஐந்து முப்பது வீத வெற்றிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வருவதில்லை. அதேபோன்று தொழில்நுட்ப சேவையை எடுத்துக்கொண்டால் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து பெரும்பாலும் வருவதில்லை. இன்று நாட்டில் இருக்கும் கல்வி கற்ற இளைஞர் குழுவை எடுத்தால் அறிவார்ந்தவர்கள், தொழில்நுட்ப அறிவுள்ளவர்கள், வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், ஏனைய கைத்தொழில்துறை சார்ந்தவர்கள் பல்வேறு பிரிவுகளில் வேலைவாய்ப்புகளை வழங்கி வடக்குக்கு செல்லுமாறு கூறினால் அவர்கள் செல்வதில்லை. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வடக்கிலுள்ள பாடசாலையொன்றின் மாணவர்களுடன் கலந்துரையாடிய போது, மாணவர்களே, உங்களுக்கு இருக்கும் பிரதான பிரச்சனை என்னவென நான் வினவினேன். அப்போது தமக்கு சிங்கள பாடத்தை கற்றுக் கொடுக்க ஆசிரியர்களை பெற்றுத்தாருங்கள் என்று என்னிடம் அவர்கள் கேட்டனர். அதனையே பிரதான பிரச்சனையாக எனக்கு அவர்கள் குறிப்பிட்டனர். ஆகவே எம்மிடம் தற்போதுள்ள வளங்களுடன் நாடு என்ற ரீதியில் நாம் சிந்திக்க வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் நாம் கரிசனை கொள்கின்ற அதே வேளை அதனை விட மேலதிகமாக நாடு தொடர்பில் சிந்தித்து செயலாற்றுவது அதனை விட முக்கியமானது.
அபிவிருத்தி அடைந்த எங்கள் பிரதேசங்களில் அந்த அபிவிருத்தியின் பிரதிபலனுடன் பெற்ற கல்வியூடாக உருவாகிய கல்விமான்கள் நாட்டின் ஒரு பிரதேசத்தை புறந்தள்ளிவிட்டு அபிவிருத்தியை முன்னெடுத்தமையே யுத்தத்துக்கு வித்திட்டது என நான் நம்புகின்றேன்.